தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது காதல் வசியம். எதுக்குன்னாக்கா இந்த காதல் வசியத்தை வந்து ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஒருத்தர் முன்ன பின்ன அறிமுகம் இல்லாமல் சும்மா ஒரு 10 நாள் பழகினாலே அதை உடனே இது பண்ணுறாங்க. அவங்கள பற்றி யாரும் ஆணும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது, பெண்ணும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. இதனால் வந்து எவ்வளோ பிரச்சனை வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துலேயே இதை வந்து பிரியிற மாதிரி ஆகிடும். அதாவது தண்ணி ஓடும்போது மீன் துள்ளும், துள்ளி போய் மாட்டும். இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து சரியாக விசாரிக்காமல் தான் இந்தமாரி போய் மாட்டிக்கிறது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு இது நம்ம ஒரு பொடி வச்சு பிடிக்கிறது, மீனை பிடிக்கிற மாதிரி தான் இந்த இதெல்லாம். அதனால் சில விஷயங்களை கொஞ்சம் கரெக்டாக யோசனை பண்ணி சோழி போட்டு பார்த்துட்டு எதுவுமே நீங்கள் செய்யுங்க. ஆனால் ஜாதகம் கூட பார்க்கணுன்றது வேஸ்ட்டு. ஆனால் சோழி போட்டு சோழி வந்து கரெக்டாக நிற்கும். உண்மையான ஒரு குருக்கிட்ட சோழி போட்டால் அது கரெக்டாக நிற்கும். அந்த குருக்கிட்ட யாருன்னு தேடுங்க. அது என்ன தான் வேண்டு தான் வரணும்னு அவசியம் கிடையாது. நல்ல ஒரு ஆசானாக பார்த்து அந்த இதில் வந்து குறி போட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த அன்னார் இன்னார் இப்படி இப்படி இருக்குது அப்படின்னா அந்த சோழின்றது கரெக்டாக பொய்யே சொல்லாது. 100% அது உங்களுக்கு வந்து கரெக்டாக விழுந்துடும். இதே போல் தான் ஒரு தெய்வ காரியங்கள் செய்யும்போதும் அதெல்லாம் என்ன ஜாதகம் பொய் அப்படின்னு சொல்லாங்க. ஜாதகம் வேணால் பொய்யா இருக்கலாம், இதாக இருக்கலாம். ஆனால் சோழி கரெக்டாக உண்மையை சொல்லும். ஏன்னா இதை வந்து நல்ல ஆசான் மட்டும்தான் அதை செய்ய முடியும். சும்மா எல்லோரும் சோழி போடுறாங்க அப்படின்லாம் நான் அதெல்லாம் செய்ய முடியாது. 100%. ஆனால் நான் சேர்த்து வச்சு விடுவேன். எத்தனை எப்பேற்பட்ட இதாக இருந்தாலும் நேர்மையானவங்களா என்னான்றதை பார்த்து செய்யுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பின்ன சிக்கலில் போய் மாட்டிக்காதீங்க. இதை யாருமே அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. இது காரணம் என்னன்னாக்கா அவங்கவுங்க சம்பாதிக்கிறது தான் பார்ப்பாங்க. நான் சேர்த்து வச்சிடறேன், எப்பேற்பட்ட இதாலும் சேர்த்து வச்சிடறேன், ஏன்னா ஜாதகத்தில் அவங்களுக்கு தோஷம் இருக்கா எது இருக்குது எதுவுமே தோஷம் கீஷம் இதை கூட பார்க்காதவங்க அப்படிலாம் இருக்க முடியாது. அதெல்லாம் வந்து சோழி போட்டு பார்த்தீங்கன்னா 100% கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு 6 மாதத்தில் அவங்க 2 பேரும் பிரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும். அதில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. காரணம் என்னென்னா யாரோ ஒருத்தவங்க தான் கஷ்டப்படுவீங்க, ஒருத்தவங்க போய் சந்தோஷமாக அங்கே போய் எங்கேயோ வாழ்ந்துருவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. முதல்ல சில விஷயங்களை யோசனை பண்ணி வாழ்க்கை இதை வந்து கரெக்டாக தேர்ந்தெடுத்து கரெக்டாக செய்யுங்க. அவங்க முதல்ல நல்லவங்களான்னு அதை முதல்ல விசாரிச்சுங்க. விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை இது பண்ணுங்க. இல்லைன்னாக்கா பொறி வச்சு பிடிக்க போகக்கூடிய கெண்டை குஞ்சு மீன் மாதிரி நீங்கள் ஆகிடுவீங்க.
ஒன்றுமே கிடையாது. இது அடி எடுத்து விட்டா மீனா
அதனால் வந்து இதை முயற்சி பண்ணி நீங்களாக இதை வந்து நல்லது கெட்டது எது, ஏன்னா இப்போ நாட்டில் நிறைய நடக்குது.
சரி சரிங்க சரிங்கய்யா.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அடிக்கடி நான் சொல்கிறேன். இது ஏன் சொல்கிறேன்னா யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஏமாந்துடாதீங்க. ஒருவேளை அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகியிருக்கலாம், அதில் போய் ஆணும் ஏமாந்துட வேண்டாம்.
பாம்பு இது உள்ளூர் மிதிச்சு வெளில வந்துடும்.
ஏற்கனவே அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகியிருக்கலாம், எங்கேயா மாதமாக விட்டுட்டு வந்து இங்கே வெளியூரில் வந்து வேலை செய்யும்போது தெரியாமல் இருக்கலாம்.
கோழைக்கு பக்கத்தில்.
ஏன்னா நம்மளை வந்து இப்போ பெண்ணும் ஆணும் வந்து தன்னை வந்து சில விஷயங்களை மறைச்சி எல்லாத்தையும் செய்கிற மாதிரி கூட அவங்க செஞ்சுக்கலாம். இந்த ஊரில் இருக்கும்போது கொஞ்ச நாள் தெரியாது, பின்னாடி அது ரொம்ப பிரச்சனையாகிடும். அப்போ தூண்டியில் மாட்டின மீன் மாதிரி நீங்கள் ஆகிடுவீங்க. அப்புறம் நீங்கள் தான் துடிச்சிக்கிட்டு கிடக்கணும். அதில் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அது செய்யுங்க. காதல் வசியம் வேணால் என்கிட்ட வாங்க, நான் முறையாக செஞ்சு தரேன். அதிகபட்சம் கொஞ்ச நாள்லேயே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருவீங்க. அதுவும் நல்லவரா கெட்டவரான்ற முத கொண்டு நான் சொல்கிறேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பாருங்கள், வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் என்கிட்ட ஃபோனில் பேசுங்க, நான் உங்களுக்கு அது ரெமெடி கரெக்டாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.